வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு பதிவுகள் பார்க்க போகிறோம். இந்த கனவுகள் வராத ஒரு நபர் இருக்கவே முடியாது. அதாவது உறவில் ஈடுபடுற மாதிரி நிறைய கனவுகள் வரும். தெரிஞ்சவங்க கூட, தெரியாதவங்க கூட, பழகுனவங்க கூட, நம்ம சகோதரியாக இருப்பாங்க அவங்க கூட, நம்ம அப்பாவாக இருப்பார் அவரு கூட, நம்மளுடைய தங்கை, நம்முடைய தம்பி, நம்முடைய அக்கா, இது மாதிரி நிறைய இந்த மாதிரி உறவுகள் கூட கூட இணையிற மாதிரி கனவுகள் வந்து வரும். அது வந்த உடனே நமக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அதை பற்றின ஒரு யோசனை நம்ம கிட்ட இருந்திருக்காது. அந்த மாதிரி கனவுகள் வரப்போ ரொம்ப குழப்பமாகவும் இருக்கும். ஒரு மனசு ஒரு மாதிரி கெட்ட நிலைக்கு போகும். இவன் நம்ம நண்பர் நம்ம கூட பழகுறாங்க அப்படின்றப்போ அவங்க கூட அந்த மாதிரி நம்ம அவங்கள அது மாதிரி நினைக்கவே இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் அவங்க கூட நம்மளுக்கு அந்த கனவு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில் இணையற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அதுக்கு என்ன பலன்றதுல தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு கணவன் மனைவிக்குள்ள, கணவனும் மனைவியும் திருமணமானவர்கள் இல்லை காதலர்கள் ரெண்டு பேரும் இணையிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது நல்ல கனவு. நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்குது. அது அந்யோன்யத்தோட ஒரு வெளிப்பாடாக இருக்கலாம், உங்களுடைய அன்போட ஒரு வெளிப்பாடாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கோ இல்லை கணவன் மனைவி கணவனுக்கோ இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னாவே அந்த பிரச்சனை சரி போயிடும். நீங்கள் இன்னும் கூட அந்த ஒத்துழைமையோட நீங்கள் ஒத்துமையாக இருக்கிறப்ப அந்த கனவு வந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் இன்னும் சந்தோஷமாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் ரொம்ப கவலையாக சண்டை போட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ உங்களுக்குள்ள வந்து பிரச்சனை ஏற்படும் அர்த்தம் கிடையாது. நீங்கள் இன்னும் அன்பால் அதிகரிக்க போறீங்க, நீங்கள் இன்னும் ஒரு சந்தோஷமாக வாழ போறீங்கன்னு அர்த்தம். அதனால காதலர்களுக்குள்ளோ இல்லை கணவன் மனைவிக்குள்ளோ வந்தால் தவறே கிடையாது. சரிங்கம்மா. இப்போ அறிமுகமான நபர்கள் மூலயமா உங்களுக்கு அந்த கனவு வந்துச்சுன்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சவங்க மூலயமா உங்களுக்கு அந்த கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லது மட்டும்தான், கெட்டது அப்படின்றது கிடையவே கிடையாது. உங்களுக்கும் அந்த நபருக்கும் தப்பான முறையில் கிடையாது, நல்ல முறையில் ஒரு அந்யோன்யம் வந்து ஏற்படும். நல்ல உங்களுக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அறிமுகம் இல்லாத ஒரு நபர், நான் இதுவரை பார்த்ததே இல்லை, அவங்க கூட ஒன்றா இருக்க மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ அது நன்மை சந்தோஷத்தையும் பல மடங்கு கொடுக்கும். வெளிநபர்களால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் பண ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒன்றா இருக்கிறதுன்றது வந்து ஒன்றா இருக்க போகிறதா மாதிரி கனவு வருது, அதுக்கான அர்த்தம் கிடையாது. அது பல அர்த்தத்தை வந்து வெளிப்படுத்தும். இப்போ ஒரு பசுமாடு கனவுல வருது அப்படின்றப்போ ஒரு இறைசக்தி தெய்வம் கனவுல வந்திருக்காங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கணும். அதனால ஒன்னா அவங்க கூட இருக்க போறன்றது அர்த்தம் கிடையாது. அதன் மூலமா அந்த கனவு என்ன சொல்ல வருதுன்றது தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி அடிக்கடி எப்பவுமே ஒரு நாளைக்கு இன்னைக்கு வருது, நாளைக்கு அதே மாதிரி கனவு வருது, 2 நாள் கழிச்சு இந்த மாதிரி கனவு வருதுன்னா இந்த மாதிரி கனவுகள் அடிக்கடி வரக்கூடாத தரித்திரம். உங்ககிட்ட ஏதோ நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அடிக்கடிக்கு வந்தா, மாசத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை வந்தால் அது பிரச்சனையே கிடையாது. அடிக்கடி வரவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கனவு வரத்துக்கு நான் என்ன பண்ண முடியுன்றப்ப நம்ம மனசுல ஆழ்ந்து ஒரு விஷயத்தை யோசிப்போம். அதுவே கூட நம்ம கனவோட வெளிப்பாடா இருக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா எந்த ஒரு விஷயம் நடந்துடாது, சும்மா எந்த ஒரு விஷயம் நடக்காதனால ரொம்ப அடிக்கடி வருதுன்றப்போ அந்த தாட்டே இருக்கிறவங்களுக்கு கூட அது அடிக்கடி வரும். மூணாவது, ஒரு சில பேருக்கு வந்து கனவுல ஆண்களுக்கு விந்து வெளிப்படுற மாதிரி ஒரு கனவு வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா தோல்வி, நஷ்டம், ஏமாற்றம், கஷ்டம் மேலே கஷ்டம் உங்கள் வீட்டில் வரப்போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கனவுல அது மாதிரி வரவே கூடாது. ஆணுக்கு ஆணே ஒன்றா இணையிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்குள்ள உங்களுக்குள்ள பிரச்சனை வரப்போகுது, ஒரு ஆணால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. ஆண்களுக்கு ஆண்களுக்குள்ள ஒரு உயர் அதிகாரி பதவியில் ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா அங்கே பிரச்சனை வரும். ஒரு வேலை செய்கிற ஆண்களால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்றதை தெரியப்படுத்துது. ஆண்களால் உங்களுக்கு மன வருத்தம் வரப்போகுது அப்படின்றத தெரியப்படுத்துது. உங்களுடைய நண்பர் கூட நீங்கள் இருக்கிற மாதிரிலாம் வந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இது பெண்ணுக்கு பெண்ணே வருதுன்றப்ப பெரிய பிளவு ஏற்படும், அதாவது அவமானம் ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுக்கும் குள்ள தெரிஞ்ச பெண்ணாக இருக்கட்டும், தெரியாத பெண்ணாக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், பெண்ணுக்கு பெண்ணும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடப்படும். ஒரே நேரத்தில் நிறைய பேர் கூட இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் கனவு வரும். ஒரு சில ரெண்டு பேர் கூட எல்லாம் அந்த மாதிரி கனவு வந்தால் கவலை உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். நிச்சயமாக இதுக்கு அடுத்து வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை உங்களை தேடி வரப்போகுது பல நபராலன்னு அர்த்தம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி கர்ப்பமான மாதிரி ஒரு சில பேர் கனவு வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி கனவுகள் நிறைய பேருக்கு வரும். அது மாதிரி கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. இது ஒரு தவறான கனவே கிடையாது. ஒரு நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்தாலும் நல்ல கனவு தான், ஆனவர்களுக்கு வந்தாலும் நல்ல கனவு தான், சரிங்களா? இப்போ பிரபலமானவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்ல போகிறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றா இருக்கிறதுன்னு கனவு வந்த உடனே திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒன்றா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம் கிடையாது. இன்னொருத்தவங்க கூட அது என்ன சொல்ல வருதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போது ஒரு வயதான ஒரு தாத்தா நம்ம கனவுல வராருன்னா நம்ம வீட்டில் இறந்தவங்க யாராச்சும் வந்திருப்பாங்க, இல்லை குலதெய்வம் வந்திருக்கும், இல்லை இது மாதிரி விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? தாத்தாவே வந்திருக்காருன்னு கிடையாது, இது மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி வகை தான் இந்த மாதிரி கனவுகளும் ஒரு இது பலனை கொடுக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்தால் குழப்பங்கள் வேண்டாம். ஒரு சில கணவன் மனைவி தம்பதியாக இருப்பாங்க இல்லையா, அவங்க உங்கள் துணையை ஏமாற்றிட்டு இன்னொருத்தவங்க கூட ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் துணையின் மீது நீங்கள் உங்களுக்கு ஏதோ பொறாமை உங்களுக்கு அதிகரிச்சிருக்குன்னு அர்த்தம். அதோட வெளிப்பாடாக கூட இருக்கலாம், சரிங்களா? நீங்கள் செய்யும் வேலை இடத்துல உங்களுக்கு அதிகாரத்தில் உள்ள நபருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட நபரிடம் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டி இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். அதனால இன்னொரு முக்கியமான விஷயக்கோங்க, முன்னாள் காதலன் முன்னாள் காதலி அது மாதிரி இருக்கவங்க கூட கனவு வந்துச்சுன்றப்போ அவங்க மேலே இன்னுமே உங்களுக்கு விருப்பம் இருக்குது, ஆழ் மனசில் அந்த அன்பு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அவங்க கூட போய் ஒன்றா இருந்து வாழ்வீங்கன்னுலாம் அர்த்தம் கிடையாது. மோஸ்ட்லி இந்த கனவுகள் தான் மிகப்பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. நார்மலாக இந்த கனவுகள் எல்லாருக்கும் வரும். நீங்கள் இப்போ ஒரு வேளை ஃப்ரெண்டாக இருக்கீங்க, ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு க்ரஷ் உங்களுக்கு இருக்குன்றப்போ அந்த மாதிரி டைமில் கனவு வந்துச்சா நட்பு காதலாக மாறத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுவரை நீங்கள் பார்க்கவே பார்க்காத ஒரு புதிய நபருடன் உங்களுக்கு ஒரு கனவு வருது அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்துன்னா உங்களுடைய ஆசைகள் எதுவும் நிறைவேறாமல் இருக்குன்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குன்ற இந்த பதிவில் தெரிஞ்சிருப்பீங்க. எல்லா கனவுகளும் பொருள் கொடுக்குமானா எல்லா கனவுகளும் பொருள் கொடுக்காது. இந்த கனவுகள் ஒரு வேளை உங்களுக்கு காலைல 6 மணிக்கு வந்திருக்கலாம், மத்தியானம் வந்திருக்கலாம். அந்த அந்த நடக்கும் பொழுதை பொறுத்து கூட அது நடக்குமா நடக்காதான்றது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால குழப்பங்கள் வேண்டாம், கவலைகள் வேண்டாம். அடுத்து என்ன பண்ணுன்றதை மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.